5ஆம் வசனத்தில் அப்புறம் மூப்பரில் ஒருவன் சொல்றான், யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீது வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, வந்தவர் யார் வரணும்? நேச்சராக வரவர் யார்? சிங்கம் தானே வரணும். 24 மூப்பரில் ஒருத்தன் சொல்கிறான், நீ பயப்படாத, நீ அழ வேண்டாம், யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீது வேறுமானவர் வந்து புஸ்தகத்தை வாங்குவார்னு. ஆனால் சிங்கம் வந்து வாங்குச்சா? ஆட்டுக்குட்டி வந்து வாங்குச்சா? அல்லேலூயா. ஆனால் சொன்னது சிங்கம், வந்தது என்னது? ஆட்டுக்குட்டி. எப்படி வந்துச்சு ஆட்டுக்குட்டி வந்தாரு? அடிக்கப்பட்ட வண்ணமாய். அது ஆடு கூட கிடையாதுங்க, ஆட்டுக்குட்டி. இப்ப இந்த சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு அவருக்கு வந்து சிங்கம் போல வர வேண்டியதில்லை. அல்லேலூயா. நம்ம தான் சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு ஒரு சிங்கம் போல வர வேண்டியதில்லை. அவர் ஆடு போல வந்தாலும் சாத்தானை ஜெயிச்சிருவார். அல்லேலூயா. சோத்திர கரங்களை தட்டி.